அஞ்சுமா அஞ்சுமா, அங்கே வாயேன். யார் இருந்தாலும் என் பக்கத்தில் உட்காந்து ஒரு 5 நிமிஷம் பேசிகிட்டு இருக்கிறது.
இவர் வேற ஒருத்தர். பிள்ளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு கல்யாண வேலையை பார்க்கணும். நானே பரபரன்னு அலைஞ்சிட்டு இருக்கேன். இவர்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கணுமாமே.
எடி, நம்ம லவ் மேரேஜ் டி. எனக்கு எப்பயுமே உன் மேலே இருக்கிற லவ் போவாது.
ஆமாம், இவர் அப்படியே லவ் பண்ணிட்டார் போரும்.
என்ன வாயை பொளந்துட்டு நிற்கிறா? ஏ அஞ்சு,
ம் யோ, பின்னாடி திரும்பி பாரியா.
யார் வந்திருக்கிறது?
வாரம் வா, வந்து என்ன சைலண்டாக நிற்கிற?
ஐயோ வாங்க தம்பி வாங்க. நீங்கள் எப்போ வந்தீங்க? நீங்கள் அத்தையை லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்துட்டேன்.
நீ வேறயா காமெடி பண்ணிக்கிட்டு. உங்கள் மாமா எப்பயுமே அப்படிதான், அவருக்கு வயசு வரம்பு கிடையாது.
வயசு வரம்பலா இல்லை அத்தை காதலுக்கு. அப்படி சொல்லு தம்பி. மாப்பிள்ளை தம்பி என் கட்சி தான்.
ஆம், நீ வேற சும்மாவே உங்கள் மாமா ஆடுவார், அவருக்கு நீ சலங்கை கட்டி விட்றியா?
அத்தை நீங்கள் லவ் மேரேஜ், மாமா உங்களை கடைசி வரைக்கும் லவ் பண்ணுறதுல தப்பு இல்லையே. ம், அப்படி சொல்லுங்க.
போதும் போதும், உங்கள் மாமாவுக்கு நீ சப்போர்ட் பண்ணது. எங்கே ரெண்டு பேரும் கடைக்கு போயிட்டு வரேன்னு போனீங்க, சீதா ஆளை காணோம்.
வெளியில் யாரோ வந்தாங்க அத்தை, அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு சொன்னான். இதோ பேசிட்டு வரேன், நீங்கள் உள்ளே போங்கன்னு சொன்னால் தான் உள்ளே வந்துட்டேன்.
சரி சரி தம்பி, நீ வந்து உட்காரு வா, உனக்கு நான் காப்பி எடுத்துகிட்டு வரேன்.
அத்தை அதெல்லாம் வேணாம், நான் கிளம்பணும், எனக்கு வேலை இருக்குது. அங்கே வேறு அப்பா அம்மா வேறு எல்லாத்தையும் பேக் பண்ணணும்னு சொன்னாங்க. நாளைக்கு கிளம்பிடலாம்ல அத்தை?
ம் கிளம்பிடலாம்ப்பா. எல்லாம் அங்கே அப்பா வீடெல்லாம் இது பண்ணி தான் வச்சுட்டு வந்திருக்கேன்னாரு. ஏதாவது இல்லைனாலும் நம்ம போய் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரி அத்தை, நானும் ஆஃபீஸில் கொஞ்சம் இதெல்லாம் ஒர்க்லாம் இருந்துச்சு, முடிச்சிட்டேன். நம்ம கிளம்புற வேலை தான். சீதாவும் இதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு வர்றதா இருந்தால் கல்யாணத்துக்கு அப்புறம் யோசித்து வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போதைக்கு எங்களோட ஒர்க்கை நாங்கள் முடிச்சுட்டு தான் வந்தோம்.
நீ அப்படி சின்ன பிள்ளையிலே பொறுப்பாக இருப்ப, இப்போ சொல்லவா வேணும்? எங்கள் அண்ணன் மோனாச்சே.
போதும் போதும், உங்கள் அண்ணன் புராணம் விட்டால் உங்கள் அண்ணன் கேரக்டர் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது, எனக்குன்னு தனி பொறுப்பு இல்லைன்றவங்க போலயே.
ஆமாம், எங்கள் அண்ணன்கிட்ட இருந்தானே உனக்கு பொறுப்பு வந்துச்சு. சரியா, நீ உக்காரு, நான் போய் உனக்கு காப்பி எடுத்துகிட்டு வரேன். காப்பியாச்சும் குடிச்சிட்டு போ.
சரி அத்தை, சொன்னாலும் விட போகிறதில்ல. நான் அப்படி உட்காந்துருக்கேன், நீங்கள் போய் எடுத்துகிட்டு வாங்க.
நீங்கள் எழுந்து சித்த உள்ளே வாங்களேன்.
போங்க மாமா, அத்தை தனியாக கூப்பிட்றாங்க, பூரி கட்ட வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் உள்ள. அப்படியாடி அஞ்சுமா?
ராம், அப்படிலாம் இல்லை. வரும்போதே ஏன் உங்கள் மாமாவை பயமுடுத்துற? வேற ஒரு வேலையாக கூப்பிட்டேன். கிச்சனில் ஒரு சில டப்பாவெல்லாம் மேலே வச்சுட்டேன், அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து கீழே வைக்கணும். அதனால தான். சீதா வந்தால் நீ சீதா கிட்ட பேசிட்டு உட்காந்துரு, நான் காப்பி எடுத்துகிட்டு வரேன்.
சரி சரி அத்தை, சும்மா சொன்னேன். சரி தம்பி, நீங்கள் உட்காந்துருங்க, நான் போய் அவளுக்கு என்னவோ எடுத்து கொடுக்கணுமா எடுத்து கொடுத்துட்டு வரேன்னு. சரிங்க மாமா, நீங்கள் போயிட்டு வாங்க. நம்ம ஆளை எங்கே இன்னும் காணோம்? ஒரு பொம்பளை பிள்ளை ரூம் மாதிரியா வச்சிருக்கா, எப்படி போட்டு வச்சிருக்கா பாரு. நம்மளுக்கு அப்படியே ஆப்போசிட் கேரக்டர் இவ. நம்ம ஓவர் நீட்டாக வச்சிருப்போம், இவ அப்படியே ஆப்போசிட்டாக வச்சிருக்கா பாரு. ஷாக்ஸ் அங்கே கிடக்கு, கர்ச்சிஃப் அங்கே கிடக்கு.
ரொம்ப
ம், வாங்க அத்தை.
என்னய்யா இங்கே நின்றுக்கிட்டு இருக்க?
இல்லத்த, என் அம்மா சின்ன பிள்ளையிலேருந்து நீங்களும் சரி, எல்லாத்தையும் எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும், சுத்தமாக பார்த்துக்கணும் வீட்டை, நம்ம இப்போ வேலையை நம்ம தான் செஞ்சுக்கணும்னு சொல்லி சொல்லி வளர்த்தீங்க. நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்கள் பேச்சை கேட்பேன். அதுக்கப்புறம் அம்மாவுக்கு பொம்பளை பிள்ளை இல்லையா, ஸோ அம்மா கூட எல்லா ஒர்க்கும் செஞ்சு செஞ்சு பழகிட்டு என் ஒர்க்கை நானே பார்த்துப்பேன். அதனால் என் ரூம் எப்பயுமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும்.
ஆமாய்யா, அப்படி தானே உன்னை நானும் சின்ன பிள்ளையில சொல்லுவேன். அதான் அம்மாவும் அப்படியே சொல்லி உன்னை வளர்த்துருக்காங்க.
நான் இவளை பாருங்களேன் எப்படி வச்சிருக்கான் ரூமை.
இது என்ன மியூசியமாக எல்லாரும் அடுக்கி வச்சு வச்சிருக்கிறதுக்கு? இது வீடு அப்படி தான் இருக்கணும்னு ஒரு கதை சொல்லுவா.
ஓ, அப்பெல்லாம் வேற சொல்கிறாளோ?
ஆமாய்யா, சொன்னால் கேட்கறது கிடையாது. அவள் இஷ்டத்துக்கு தான் அவள் வச்சிருப்பா.
அத்தை, ஃப்யூச்சரில் எனக்கு கஷ்டம் தானோ, என்ன வேலை பார்க்க விட்டுருவாளோ?
அப்படிலாம் செய்ய மாட்டாயா. அவள் வீட்டில் மட்டும்தான் அவள் அப்படி இருப்பா. வர்ற இடத்துலையுமா அப்படி இருப்பா.
சும்மா சொன்னாத்த நீங்கள் வேற, அம்மா வேற அவளை செய்ய விட்டுற போகிறாங்களா என்ன வேலை?
இதுவும் கரெக்டு தான். அண்ணி அவளை விட்டு கொடுத்தா தானே அதுக்கப்புறம் உன்கிட்ட அவள் மாட்டுறதுக்கு. அவள் வேலை எல்லாத்தையும் அவங்களே பார்த்து வச்சிருவாங்க. நான் தான் செல்லம் கொடுக்காம வளர்த்துட்டேன். மொத்தமாக அவங்க மருமகளுக்கு மருமகளாக மகளுக்கு மகளாக செல்லம் கொடுக்க போகிறாங்க.
ஆமாத்த, அவள் வந்ததுக்கப்புறம் அம்மா என்னையே மதிப்பாங்களான்னு தெரில, பார்த்துக்குங்க.
ஆமாம் ஆமாய்யா, அப்படிதான் இருக்கா.
வாங்க மேடம்.
பாரு, ஒரு பொம்பளை பிள்ளை ரூமை எப்படி போட்டு வச்சிருக்க. அம்மா ஆல்ரெடி நான் உனக்கு ஆன்சர் சொல்லியாச்சு. இப்போ யார் ராம் கேட்டாரா?
நான் எதுவும் கேட்கலப்பா, மாட்டி விட்றாதீங்க அத்தை.
நான் மாட்டி உள்ள நீயாச்சு அவளாச்சு. நான் போகிறேன்ப்பா, இந்த காப்பி குடி.
சரிங்க அத்தை.
இதான் உனக்கு காப்பி எடுத்துகிட்டு வரட்டுமா? எனக்கு வேணாமா. இப்பயே பிள்ளைய மாட்டி வச்சிருக்க, உன்னை கண்டா பயப்படுது. என்னது பயப்படுதா? நடப்பாவி. சரி நான் போகிறேன், பிள்ளைய எதுவும் திட்டிட்டு கிடக்காத. என்னம்மா இந்த லெவலுக்கு பேசிட்டு இருக்க? நான் எதுவும் சொல்ல மாட்டேம்மா. சரி சரி நான் போகிறேன். ஆமாம், என்ன பேசிட்டு இருந்தீங்க? நான் இன்னும் உன்னை மிரட்டேன்னு எங்கள் அம்மா சொல்லிட்டு போகிறாங்க.
அது ஒன்றும் இல்லை சீதா, சும்மா.
ஏய் உண்மையை சொல்லு.
நான் என் ரூமை சுத்தமாக வச்சுருப்பேன். இவ ரூம் ஏன் இப்படி கிடக்குன்னு கேட்டேன், அதுக்கு அத்தை புராணம் பாட்டிட்டு போகிறாங்க.
நான் இப்படி தான்ப்பா வச்சிருப்பேன். நீ நீட்டாக வச்சிருக்கன்றதுக்காக நான் நீட்டாக வச்சிருக்க முடியுமா?
அதானே, அப்போ கூட மாற்றிக்கிறேன்னு சொல்ல மாட்டாளே.
நானும் மாற்றிக்க மாட்டேன்ப்பா. நீ வேணா எனக்கும் சேர்த்து மாற்றி வச்சுக்கோ.
ம், அது சரிதான். சீதா, அப்புறம் உனக்கு பேக் பண்ண வேண்டியதெல்லாம் பேக் பண்ணிட்டியா? அது கிராமம், அங்கே போயிட்டு நீ எது கேட்டாலும் கிடைக்காது. ரொம்ப தூரம் வெளியில் வர்ற மாதிரி இருக்கும். அதனால் உனக்கு தேவையான முக்கியமான பொருள் அந்த மாதிரி ஐட்டம்லாம் நீ பேக் பண்ணிக்கோ, சரியா?
ம், எனக்கே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறாம அந்த ஊருக்கு போகிறது. எங்கள் அம்மா பிறந்து வளர்ந்த ஊர் இல்லை, நான் போனதே கிடையாது இது வரைக்கும் தாத்தா பாட்டி ஊருன்னு சொல்லிட்டு. அங்கே என் கல்யாணம் நடக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம், ஊர் நல்லாயிருக்கும். நாங்கள் அங்கே தானே வளர்ந்தோம். அப்புறம் கொஞ்சம் காலேஜ் படிக்கிற ஏஜில் தான் நான் இங்கே வந்தேன். அதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் அங்கே தானே இருந்தோம். ஸோ அதனால் எனக்கு அந்த ஊர் எல்லாமே பழகிடுச்சு. உனக்கு ஃபஸ்ட் டைம் வர்றதுனால ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்.
ம் ஆமாம், நீலாம் கொடுத்து வச்சவன்ல கிராமத்து வாழ்க்கையெல்லாம் கொஞ்ச நாள் வாழ்ந்துருக்கேன். நான் பாரு சிட்டிலே மாட்டிகிட்டு இருந்திருக்கேன்.
சிட்டிலே இருந்தாலும் இந்த சைட் கொஞ்சம் எல்லாருமே நல்லா பேசுகிறாங்க, பழகுறாங்க அத்தை கூட.
ஆமாம், அவங்களாம் இல்லைன்னா எங்களுக்கு ஒரு மாதிரியாக தான் இருந்திருக்கும். என்ன
என்ன?
நீ எதுக்கு இப்படி பார்க்குற? கிட்ட வந்த
ஏன் பொண்டாட்டி, நான் கிட்ட வருவேன், யார் தடுப்பா?
என்ன?
I love you Sita.
I love you Ram.
நான் கிளம்பவா?
கிளம்பி ஆகணுமா?
அப்புறம் இங்கே இருந்தால் அத்தை என்னை துரத்தி அடிச்சிருவாங்க. நான் போயிட்டு வரேன்.
ராம், இன்னும் கொஞ்ச நேரம் இரு.
இன்னும் 1 வீக் தான். அதுக்கப்புறம் என்னையும் உன்னையும் யாராலையும் பிரிக்க முடியாது. என் முட்டைக்கண்ணி என் கூட தான் இருப்பா.
முட்டை கண்ணியா?
ஆமாம், முட்டைக்கண்ணி தான்.
போ.
போட்டுமா?
ம், பார்த்து போன.
ம். விக்ரம் வேறு ஃபோன் பண்ணான். போய் அவனை அப்படியே மீட் பண்ணிவிட்டு அவங்ககிட்டையும் சொல்லிவிட்டு கிளம்ப வேண்டியதான். ஏன்னா நாளைக்கு ஊருக்கு போகிறோம்ல. அஜய் வேறு இன்றைக்கி ஆஃபீஸ் வந்தான், அதை பற்றி பேசணும்னு சொல்லியிருந்தான். போய் அவங்ககிட்ட பேசிட்டு நான் கிளம்புறேன்.
ம், பார்த்து பத்திரமா போன.
வரட்டுமா முட்டைக்கண்ணி?
ஏ, அடி வாங்க போகிறேன். ஆமாம், இசை சிஸ்டரையே அஜய் சார் கூட கோத்து விட்ட?
கூடிய சீக்கிரம் உனக்கே தெரியும்.
ஏதாவது பிளான் பண்ணியிருக்கியா என்ன?
அப்படிலாம் எதுவும் இல்லடி. ஜஸ்ட் அவன் சுடு மூஞ்சா இருப்பான். இவங்க நல்லா பேசுவாங்க. இவளால் பேசாமல் இருக்க முடியாது, அவனால் பேசவே முடியாது. காம்பினேஷன் கரெக்டாக இருக்குன்னு தான் கோத்துக்கிட்டு இருக்கேன்.
அதுவும் கரெக்டு தான்.
பட் அஜய் சின்சியராக பார்த்துப்பான். நான் இல்லாமல் ஆஃபீஸை ஒருத்தவங்க ஹேண்டில் பண்ணணுன்னா அது அவனால தான் முடியும்.
ஆமாம், முன்னாடி அவர் தானே வந்து பார்த்துட்டு இருந்தாரு, நீ எங்களுக்கு எப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடி.
ம், ஆமாம். அப்புறம் நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போது நான் இருக்க வேண்டிய இடத்துல அவன் இருக்கான். ஸோ ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தவங்க வேணும்ல. மற்ற யாருக்கிட்டையும் அவன் ஒழுங்காக பேச மாட்டான். மற்ற யாரும் சரி அவன் பேசலனாலும் விட்டுருவாங்க. இசையால் பேசாமல் இருக்க முடியாது. எப்படியும் அவனை பேச வச்சிருவான். அதுவும் இல்லாமல் அவன் எப்போ பார்த்தாலும் சிட்டு சிட்டுனே இருக்கான். அதுவே விக்ரமுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி இசை சிஸ்டர் தான் அவன்கிட்ட கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு விட்டுருக்கேன்.
கரெக்டு தான், ரெண்டு பேர் காம்போவும் கரெக்டாக தான் இருக்கும்.
ம், அதனால தான் விட்டுருக்கேன். சரிம்மா, நான் கிளம்புறேன்னே. நீ பார்த்து பத்திரமா சாப்பிட்டு தூங்கு. நான் போயிட்டு விக்ரமை பார்த்துட்டு கிளம்புறேன்.
ம், சரி.
அப்புறம் மச்சான், லவ்லாம் எப்படி போகுது? கல்யாணம் வேறு நெருங்கிடுச்சு. ரொமான்ஸ் தானா? சி, நான் வாய மூடு. என்ன மச்சான் உண்மையை கேட்டால் கோச்சிக்கிறேன்? ஆமாம், பெரிய உண்மை கண்டுபிடிச்சிட்டான் இவன். போடாடே. அப்புறம் என்ன சாப்பிட்ற? வந்ததுலேருந்து ஆர்டர் பண்ணாமலே உட்காந்துருக்கோம். ஹோட்டல்காரன் அப்புறம் நம்மளை வெளில போன்னு சொல்லிடுவான். எதுவும் வாங்கி சாப்பிடாம கதை பேசிட்டு போயிட்டோன்னா. அதுவும் உண்மைதான். இரு ஆர்டர் பண்ணுவோம், எவனும் வரலையே இன்னும். சரி, இப்போ என்ன எதுக்கு வர சொன்னேன்? சும்மா ஒரு காஃபி குடிச்சிட்டு போவோமேன்னு. ஏய், தலைக்கு மேலே வேலை இருக்குது. என்னை வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கியா என்ன? அப்புறம் மச்சான், வர வர லவ்வெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்க. அப்படியே எனக்கு ஒரு ஆள் பார்க்கறது. என்னது, நான் லவ்வை சேர்த்து வச்சுட்டு இருக்கேனா அப்படின்னு உன்கிட்ட யாரா சொன்னா? தப்பாவீங்களா? பின்ன ஒருத்தவங்க ஒருத்தவங்கள பிடிச்சி ஜோடி சேர்த்து விட்றியே. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசின ஜோடி நீ இன்னும் ஒன்று சேரலையே. என்னடா சொல்கிற? விளங்குற மாதிரி சொல்கிறா. அப்படி இல்லை மச்சான், என் தம்பி எதுக்கு ஆஃபீஸ்க்கு வர சொன்னேன்? ஓ, அவனை கேட்குறியா? அதுக்குள்ளே உனக்கு என்ன நியூஸ் வந்துச்சு? இசை ஃபோன் பண்ணிட்டு அந்த கற்று கத்துறாடா, இவன்லாம் உன் தம்பியா? கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டீங்களா இல்லை மாற்றி தூக்கிட்டு வந்துட்டீங்களா? உனக்கு சம்மந்தமே இல்லாத பேசுகிறான். ஒரு குட் மார்னிங் சொல்லவே வந்துட்டு கஷ்டமா இருக்கு. இவங்கிட்ட என்ன இந்த எம்டி கோத்து விட்டு போயிட்டான். அசிங்க அசிங்கமாக கழுவி ஊத்துறா மச்சான்.
அடப்பாவி, அப்படியாடா சொன்னா? பின்ன இனிமேல் உன்னை பிரதர் லிஸ்ட்லேருந்து தூக்கிட்டாலாம், நான் மட்டும்தான் உனக்கு பிரதரா? இது எப்போலேருந்து? நீ அஜய் இசைக்கு கோஆர்டினேட்டாக போட்டதுலேருந்து. ஒன்றும் புரியல மச்சான், எதை கால்குலேட் பண்ணி நீ இசையாக கூட கோத்து விட்ருக்க? சிம்பிள் லாஜிக்டா. அதான் என்ன லாஜிக்குன்னு கேட்குறேன். நீயே சொல்லு, உன் தம்பியால் பேச முடியுமா? ஆமாம், தேவையில்லாமல் பேச மாட்டான். இசையால் பேசாமல் இருக்க முடியுமா? அவள் சாப்பாடு இல்லாமல் கூட இருப்பா, பேசாமல் இருக்க மாட்டா. இப்போ சொல்லு, நான் எந்த லாஜிக்கில் கோத்து விட்ருக்கேன்னு. அவன் வாயை திறந்து பேசணும்னா அதுக்கு ஒரே ஆள் இவன் மட்டும்தான். அதுக்கு நீ இவன் லைஃப்பை பணைய வச்சிருக்கியடா, அவன்கிட்ட என்ன திட்டு திட்டு வாங்க போகிறாளோ? எல்லாம் கிடையாதுடா. நான் இசை சிஸ்டரை பார்த்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறேன், அவ ஒரு ஜாலியான கேரக்டர். எப்படிப்பட்ட கேரக்டர் இருந்தாலும் சரி அவள் சேஞ்ச் பண்ணிடுவா. அந்த நம்பிக்கையில் தான் அஜய் அவகிட்டயாச்சும் பேசணும்னு நான் விட்டுட்டு வந்திருக்கேன். ரொம்ப thanks மச்சான். என்ன டாக்டருக்கு திடீர்னு ஃபேஸ் ரியாக்ஷன் மாறுது? உனக்கே தெரியும்ல மச்சான், ஹாஸ்பிட்டலுக்கு பேர்னு சூஸ் பண்ணும்போது கூட எனக்கு அவன் பேரை வைக்கணும்னு தான் ஆசை. ஏன் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே அவனை அப்படி தான் வச்சுருக்கோம். உன் ஸ்டோரியை நீ எனக்கு சொல்லி தான் தெரியணுமாடா? அவனை ஒரு பொண்ணு ஏமாற்றிட்டா. அதுலேருந்து பொண்ணுங்கன்னா இப்படி தான், யாரும் நல்லவங்க கிடையாது, பணத்துக்கு ஆசைப்படுறவங்க மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்காங்க, பாசத்துக்கு அடிமையாலாம் யாருமே கிடையாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டான். அதனால தான் மச்சான் நான் இசை கூட கோத்து விட்டுருக்கேன். அவள் பாசத்துக்கு மட்டும்தான் அடிமையாகவாளே தவிர பணத்துக்கு அடிமையாக மாட்டா. பொண்ணுங்களில் ஒரு சில பேர் இப்படி இருக்காங்கன்றதை அவனுக்கு அவளால் தான் புரிய வைக்க முடியும். கரெக்டு தான்டா. அதனால இசை கஷ்டப்படுவாளே, அதை மட்டும் தான் நான் யோசிக்கிறேன். ஒரு 2 டேஸ் மட்டும்தான்டா விட்டுட்டு வந்திருக்கேன். இசை ஒரு 2 டேஸில் ஊருக்கு வந்துடுவா. நான் நாளைக்கு கிளம்புறேன். ஒரு 2 நாள் நான் இல்லாமல் அவள் ஹேண்டில் பண்ணால் மட்டும்தான் அவன் கூட கோஆர்டினேட் பண்ண முடியும். நம்ம ஒன்றும் பெருசாக இது பண்ணலடா. அவள் ஜாலியான கேரக்டர், எப்படியும் அவள் ஜாலியான கேரக்டருக்கு அவன் சிரிச்சிருவான், பதில் எல்லாமே கரெக்டாக சொல்லுவான். அதனால தான்டா மற்ற யாருமே அக்கறை எடுத்து பண்ண மாட்டாங்க. இவன்னா நம்மளுக்காக பண்ணுவாள். நான் உண்மையை சொல்லிகிட்டே வந்திருக்கலாம் இசைக்கிட்ட. ஆனால் இசை அதையே மைண்டில் வச்சுட்ருப்பா, கேஷுவலாக பேச மாட்டா, அவனை கலாய்ச்சி பேச மாட்டா. அதனால தான் நான் நார்மலாக விட்டுட்டு வந்திருக்கேன். அவள் அவ ஸ்டைல்லே அவனை ஹேண்டில் பண்ணிட்டோம். சரிடா, அம்மா தான் சந்தோஷப்படுவாங்க அவன் மாறிட்டானா. நல்லதே நடக்கும் மச்சான், நல்லதே நினைப்போம். சரிடா. நான் டாக்டரே, உனக்கு தான் இன்னும் பேரை காணோம். அட்மின்ல உனக்கு பேர் வச்சிருக்காங்களா இல்லை எபிசோடு நீ கல்யாணம் ஆகாமலே முடிச்சிருவாங்களோ? டேய் சரி, ஃபீல் பண்ணாத, பார்ப்போம் உனக்கு நீ ஹீரோயின் எங்கேருந்து வராங்கன்னு. அதான் மச்சான் எனக்கும் தெரில. சரிடா, எவனும் ஆர்டர் எடுக்க வர்ற மாதிரி தெரியல. நான் வேற இப்போ தான் சீதா வீட்டில் காஃபி குடிச்சிட்டு வந்தேன். நம்ம கிளம்புவோமா? டேய், என் ஜோடியை பற்றி பேசிகிட்டு இருந்த, ஏதாவது ஒரு வழி சொல்லிட்டு போடா. வழி அட்மின் தான் சொல்லணும், நான் எப்படி சொல்ல முடியும்? சரி வா கிளம்புவோம். சரி வா. சொல்லுங்கள் சார், என்ன விஷயமா என்ன ஸ்டேஷனில் மீட் பண்ண முடியுமான்னு கேட்டீங்க? என்ன உங்களுக்கு தெரியுதா? தெரியும் சார், மீட்டிங்கில் பார்த்துருக்கேன் உங்களை, கேள்வியும் பட்டிருக்கேன். என்னோட ஹையர் பொசிஷனில் இருக்கீங்க, உங்களை பற்றி தெரியாமல் இருக்குமா? என்ன விஷயம் சார், என்ன பார்க்கணுன்னு சொல்லியிருக்கீங்க?
நீங்கள் இப்போது எந்த ஸ்டேஷனில் இருக்கீங்க? ஆத்துக்குறிச்சியில் இருக்கீங்களா இல்லை அவுட்டரில் இருக்கீங்களா?
சார், அது கிராமன்றதுனால ஆத்துக்குறிச்சி ஸ்டேஷன்லேயே தான் சார் இருக்கேன். பெருசாக ஒன்றும் கேஸ்லாம் வராது. பட் சொந்த ஊருன்றதுனால போஸ்டிங் அங்கேயே இருக்கட்டும்ன்றதுன்னு நான் மாற்றலை.
ஓகே, உங்கள் மூலயமா எனக்கு ஒரு டீட்டெயில் தெரியணும். ஒரு ஃபேமிலியை பற்றி விசாரிக்கணும்.
ஃபேமிலியை பற்றியா? என்ன விஷயம் சார்?
ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடெண்ட். ஸோ அதை பற்றி விசாரிக்கணுன்ட்டு தான். ரொம்ப நீங்கள் யோசிக்கிற மாதிரிலாம் இல்லை, உங்கள் ஃபேமிலியை பற்றி தான் விசாரிக்கணும்.
என் ஃபேமிலியை பற்றியா? என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாம் மித்ரன், கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன்.
அவ்வளோ முன்னாடியா சார்? சஸ்பென்ஸ் வைக்காமல் சொல்லுங்கள், என்ன விஷயம்?
உங்கள் வீட்டில் 25 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். உங்கள் ஃபேமிலியில் ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை இறந்துட்டதா, ஒரு குழந்தை மட்டும் இருக்குன்ற மாதிரிலாம் பிரச்சனை நடந்துட்டு இருந்துச்சுல்ல?
சார், இறந்து போகலை, யாரோ மாற்றி வச்சுட்டாங்க. இறந்து போன குழந்தைய எங்ககிட்டயும் நல்லா இருக்கிற குழந்தைய அவங்களே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நானும் அதை பற்றி விசாரிச்சுட்டு தான் சார் இருக்கேன் அப்பப்போ எனக்கு தெரிஞ்ச விதத்தில். ஆனால் குழந்தைய எடுத்துகிட்டு போனவங்க எங்கே, யார், என்னன்றதை கண்டே பிடிக்க முடியல சார்.
அதை பற்றி தான் மித்ரன் விசாரிக்க கூப்பிட்டேன்.
என்ன சார் சொல்கிறீங்க? அதை பற்றி நீங்கள் விசாரிக்க கூட்டிங்களா? இந்த டீட்டெயிலாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியும் மித்ரன்.
அதான் சார், இதுக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்குறேன்.
சம்மந்தம் இருக்கு மித்ரன். அந்த இன்னொரு குழந்தை கிடைச்சா இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
சார், அவள் என் தங்கச்சி சார். அவள் கிடைச்சா என்ன பண்ணுவேன்னு கேட்டுட்ருக்கீங்க? அந்த ஒரு குழந்தை எங்கள் வீட்டில் இருக்குது சார். அந்த தங்கச்சியை பார்க்கும்போதெல்லாம் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் எவ்வளோ வருத்தப்படுறாங்க தெரியுமா சார்? இன்னொரு புள்ள எங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோ, யார் அவளை கஷ்டப்படுத்துகிறாங்களோ என்னமோ, நம்மக்கிட்டே இருந்திருந்தால் நல்லா வளர்த்துருப்போமேன்னு எங்கள் அப்பாவும் அம்மாவும் ஒரு ஒரு நாளும் படாத துன்பப்பட்டுட்டு இருக்காங்க சார்.
அப்போது இது வரைக்கும் அந்த குழந்தை மேலே உங்களுக்கு பாசம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த குழந்தை கிடைச்சா நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கீங்க, அப்படி தானே?
சார், என் தங்கச்சி சார் அவளை எப்படி சார் நாங்கள் வெறுப்போம்? யாரோ எடுத்துகிட்டு போனாங்க, அவளுக்கு அறியாத வயசு. அந்த பச்சை குழந்தை என்ன சார் பண்ணும்? அவள் மேலே நாங்கள் ஏன் சார் கோபமாக இருக்க போகிறோம்? எங்கள் அப்பா அம்மா, என் கூட இருக்கிற இன்னொரு தங்கச்சி எல்லாருமே அவள் என்னைக்கு கிடைப்பான்னு தான் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம்.
அப்போ அந்த குழந்தை கிடைச்சிருச்சுன்னு நினச்சிக்கோங்க.
கிடைச்சிருச்சுன்னு நினச்சிக்கணுமா சார்? என்ன சொல்ல வரீங்க?
ஆமாம் மித்ரன், அந்த இன்னொரு பொண்ணை கண்டுபிடிச்சாச்சு.
என்ன சார் சொல்கிறீங்க? எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் தங்கச்சி இப்போ எங்கே இருக்கா சொல்லுங்கள் சார். அவளை நான் கையோடு கூட்டிகிட்டு போய் எங்கள் அப்பா அம்மா முன்னாடி நிறுத்தணும். அவங்களுக்கு இதை விட சந்தோஷம் எதுவுமே இருக்காது.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. தங்கச்சிக்கு கல்யாணம்லாம் ஆயாச்சு.
என்ன சார் சொல்கிறீங்க? கல்யாணம் ஆயிடுச்சா? எப்போ சார்?
ஆமாம், நம்ம டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர் தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இப்போ கன்சீவாகவும் இருக்காங்க.
சார், ஷாக் மேலே ஷாக்காக கொடுக்குறீங்க. என் தங்கச்சி இருக்கான்றதே பெரிய சந்தோஷம். அவளுக்கு கல்யாணம் ஆகி நல்லா இருக்கா, கன்சீவாக இருக்கா? அப்போ நான் மாமா ஆயிட்டேனா சார்? எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? எங்கே சார் இருக்கா என் தங்கச்சி? நான் அப்போவே பார்க்கணும் சார்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு அதுக்குள்ளே சஸ்பென்ஸ் எல்லாம் உடச்சா என்ன வருது?
சார் ப்ளீஸ் சார், என் தங்கச்சி எங்கே இருக்கான்னு மட்டும் சொல்லுங்கள் சார். எங்கள் அப்பா அம்மா முன்னாடி கூட்டு போய் நிறுத்தினா தான் சார் அவங்க சந்தோஷத்தை என் கண்ணால் பார்க்க முடியும். ப்ளீஸ் சார் சொல்லுங்கள் சார். இவ்வளோ டீட்டெயில் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க என் குடும்பத்தை பற்றி, எப்படி சார்?
அவங்கள உங்கள் முன்னாடி கூட்டு வந்து நிறுத்தினா உங்கள் எல்லாரோட ரியாக்ஷனும் எப்படி இருக்கும்னு தெரியலையே. திடீர்னு கூட்டு வந்து நிறுத்தினா அவளை நீங்கள் ஏற்றுப்பீங்களா ஏற்றுக்க மாட்டீங்களான்னு தெரியல. அதனால தான் நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன். ஆல்ரெடி நான் ஊருக்கு வரணும்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளவே நீங்கள் இங்கே வந்ததாக நான் கேள்விப்பட்டேன். சரி, உங்களை கூப்பிட்டு பேசினா இதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் நான் பேசுகிறேன்.
எங்கள் ஊருக்கு வரலான்னு இருந்தீங்களா? என்ன விஷயமா சார்?
உங்கள் ரிலேட்டிவ், அதாவது உங்கள் பெரியப்பா பையன் ராமகிருஷ்ணன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ம், தெரியும் சார். இப்போ கூட அவங்க இப்போ ராமகிருஷ்ணனுக்கு மேரேஜ் பண்ணுற விஷயமா ஊருக்கு வந்திருந்தாங்களே, எங்கள்கிட்டலாம் பேசிட்டு தான் போனாங்க. வீட்டை க்ளீன் பண்ண வந்திருந்தாங்க பெரியப்பா. அடுத்த வாரம் ராம் கல்யாணத்துக்காக வரேன்னு சொல்லிட்டு போனாங்க. நாளைக்கு நாளான்னைக்கு ஊருக்கு வந்துருவாங்க சார். அவங்களும் உங்களுக்கு தெரியுமா?
அவங்கள தெரியுமாவா? ராமோட அம்மா இருக்காங்கல்ல?
ஆமாம் சார், பெரியம்மா.
அவங்க அண்ணன் பையன் தான் நான்.
என்ன சார் ஒரே ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக வைக்கிறீங்க? அவங்க சின்ன வயசுலேயே ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்பப்போ விசேஷனாக வருவாங்க, அதோட சரி. நான் பெரியம்மா பெரியப்பா எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசியிருக்கேன். ராம் எனக்கு தெரியும். ஸ்கூல் டேஸில் கொஞ்ச நாள் எங்கே தான் படிச்சுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் தான் அவனை இங்கே மாற்றி கூப்பிட்டு வந்துட்டாங்க பெரியப்பா பெரியம்மா எல்லாருமே. ஆனால் அவங்க அண்ணன் ஃபேமிலி பற்றிலாம் எனக்கு அவ்வளோவா தெரியாது சார். அதான் நான் அவங்கள பார்த்துருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ராம் என்னோட அத்தை பையன். அவங்கள்ட்ட மாமாட்ட கேட்கும்போது தான் உங்கள் ஃபேமிலியை பற்றின டீட்டெயிலாம் சொன்னாங்க. அதை வச்சு தான் நான் உங்களை கண்டுபிடிச்சேன். ஆக்சுவலி மித்ரன், அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போனாங்க இல்லையா, அவங்க எடுத்துகிட்டு போய் கொஞ்ச நாளிலே ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. இறந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணு அனாதை ஆயிடுச்சு. அனாதையானதுக்கப்புறம் அந்த பொண்ணை அவங்க பாட்டி தான் வளர்த்தாங்க. அவங்க தான் ஆளாகவும் ஆக்குனாங்க. காலேஜ் படிச்சுட்டு இருந்தா அது வரைக்கும் அவங்க தான் அவளை படிக்க வச்சு ஆளாக்கியிருக்காங்க. ஆனால் அவங்க அப்பா அம்மா பற்றின டீட்டெயில் அவங்க சொன்னதே கிடையாது. இறந்து போனாங்க இல்லையா, அவங்க தான் அவங்க அப்பா அம்மான்னு சொல்லி தான் அந்த பொண்ணுக்கிட்ட வளர்த்துருக்காங்க. அந்த பொண்ணுக்கு நான் சின்ன பிள்ளையில இப்படி காணாமல் போனன்றதும் தெரியாது, அவள் வேற ஒருத்தவங்களோட பொண்ணுன்றதும் தெரியாது. அப்படி தான் அந்த பாட்டி வளர்த்துருக்காங்க இது வரைக்கும். எனக்கு ஒரு டவுட் வர போய் நான் அந்த பாட்டிக்கிட்ட கேட்டப்போ தான் எனக்கு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சிச்சு.
என்ன சார் சொல்கிறீங்க? அப்போ என் தங்கச்சி இவ்வளோ நாளாக அப்பா அம்மா யாருமே இல்லாமல் அனாதையாக தான் வளர்ந்துருக்காளா? எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா சார். என் தங்கச்சி வீட்டில் இருக்காள்ல, அவளை நாங்கள் அவ்வளோ செல்லமாக வளர்க்குறோம் சார். அவளுக்கு ஒன்று ஒன்று செய்யும்போதும் ஒரு ட்ரெஸ் எடுக்கும்போது கூட எங்களுக்கு இன்னொருத்தி ஞாபகம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். எங்கே கஷ்டப்படுறாளோ, எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு தான் சார் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவள் கஷ்டப்பட்டு தான் இருந்திருக்காள் சார். அப்பா அம்மா பாசத்துக்கு ஏங்கி யாருமே இல்லாமல் இருந்துட்டாள் சார்.
அப்படின்னு சொல்லலாம் மித்ரன். அப்பா அம்மா பாசத்துக்கு எங்கே இருக்காதான். ஆனால் அவங்க பாட்டி எந்த குறையும் தெரியாத அளவுக்கு தான் வளர்த்துருக்காங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். பட் அவளை வளர்த்து ஆளாக்கி தைரியமாக கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. அப்பா அம்மா பாசம் அவளுக்கு கிடைக்கல. இருந்தாலும் இதுக்கப்புறமாச்சும் அவளுக்கு கிடைக்கணுன்றதுனால தான் பேசிகிட்டு இருக்கேன்.
அப்புறம் எப்படி சார் அவங்க கல்யாணம்லாம் பண்ணி வச்சாங்க? வசதி எதுவும் இல்லைங்கிறீங்க, எப்படி சார் கல்யாணம்லாம் பண்ணி வச்சாங்க?
அவள் லைஃப்பில் நிறையா நடந்துருச்சு மித்ரன். ஆனால் இப்போ கல்யாண லைஃப்பில் அவள் நல்லா தான் இருக்கா.
சார் நான் அவளை பார்க்கலாமா? இதுக்கப்புறம் அவளை எங்கள் கூட கூப்பிட்டுட்டு போய் வச்சு அவளுக்கு கிடைக்காத எல்லா பாசத்தையும் நாங்கள் கொடுக்கணும் சார். அதுதான் எங்களோட விருப்பமே.
இப்போதைக்கு நீங்கள் எதுவும் கேட்காதீங்க மித்ரன். அவங்க நல்லா இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் கூட உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, சரிங்களா? கன்சீவாக இருக்காங்க. உங்கள் அப்பா அம்மா கிட்டலாம் இந்த விஷயத்தை நீங்கள் பேசி முன்னாடியே அவங்க மைண்டை ப்ரிப்பேராக வைக்கணுன்றதுனால தான் நான் பேசியிருக்கேன். நீங்கள் ஊருக்கு போய் அவங்க கிட்ட எல்லா டீட்டெயிலும் சொல்லுங்கள். நாளைக்கு உங்கள் தங்கச்சி உங்கள் வீட்டில் இருப்பாங்க, சரிங்களா?
சார் கண்டிப்பாக கூப்பிட்டு வருவீங்களா? சொல்லுங்கள் சார். நான் போய் என் தங்கச்சி வீட்டுக்கார் காலையில் விழுந்தாச்சும் என் தங்கச்சியை என் கூட அனுப்பி வைங்கன்னு ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டு போகிறேன் சார்.
ஐயோ மித்ரன், உங்கள் தங்கச்சி வீட்டுக்காரர் ஒன்றும் அவ்வளோ கொடுமையானவர் கிடையாது, சரிங்களா? சொன்னால் புரிஞ்சுப்பாங்க. நாளைக்கு உங்கள் வீட்டில் இருப்பாங்க உங்கள் தங்கச்சியும் தங்கச்சி ஹஸ்பண்டும், சரிங்களா? நீங்கள் போய் உங்கள் அப்பா அம்மா கிட்டே எடுத்து சொல்லுங்கள். ஏன்னா அவங்க எந்த ரியாக்ஷனும் காமிக்கக்கூடாது. அவங்க கன்சீவாக வேறு இருக்காங்கன்னு சொன்னா இல்லையா? அப்பா அம்மா தான் அவங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட். இவ்வளோ நாளாக அவங்க பட்ட கஷ்டத்துக்கு இப்போ தான் அவங்க சந்தோஷப்பட போகிறாங்க.
கண்டிப்பாக சார், இதுக்கப்புறம் அவளை நாங்கள் விடவே மாட்டோம்.
ஓகே மித்ரன், நீங்கள் கிளம்புங்க. நாளைக்கு உங்கள் தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்கார் எல்லாருமே வருவாங்க, சரிங்களா? சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நானும் ராம் மேரேஜ்க்காக உங்க ஊருக்கு வரதா இருந்தேன். அப்போ தான் இதை பற்றி பேசலான்னு இருந்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களை இங்கே பார்த்தது நல்லதாக போயிடுச்சு. எல்லாத்தையும் சொல்லிட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் போய் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். நாளைக்கு நானும் வருவேன். ராம் கல்யாணத்துக்காக ராம் ஃபேமிலி எல்லாம் வராங்க இல்லைங்களா, அவங்க கூட வருவேன்.
ரொம்ப thanks தர்மா சார்.
ஓ தேங்க்ஸ்லாம் எதுக்குங்க, நீங்கள் நம்ம சொந்தக்காரங்க தானே.
என்ன சொல்கிறீங்க?
இவர்கிட்ட இப்போதைக்கு சொல்ல வேணாம், நாளைக்கு போய் சர்ப்ரைஸாக பண்ணுவோம். இல்லை, ராமுக்கு சொந்தக்காரர் ஆகிட்டீங்க, அப்புறம் எனக்கும் சொந்தம் தானே.
சரிங்க சார்.
எதுவும் மனசில் நினைக்காத போங்க. நாளைக்கு உங்கள் தங்கச்சி உங்கள் வீட்டில் இருப்பா, சரிங்களா?
என் தங்கச்சி கிடச்சிட்டான்ற சந்தோஷத்தில் நான் இப்போ கிளம்புனாலும் என் தங்கச்சி இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டிருக்கான்றதை நினைக்கும் போது எனக்கு கவலையாக தான் சார் இருக்குது. நாளைக்கு என் தங்கச்சியை பார்த்தா தான் சார் எனக்கு திருப்தியாக வரும்.
கவலைப்படாமல் போங்க. நாளைக்கு உங்கள் தங்கச்சி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருப்பா, சரிங்களா?
சரிங்க சார்.
என் தங்கம் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டா. நாளைக்கு அவளை கூட்டிகிட்டு போய் அவங்க அப்பா முன்னாடி அம்மா முன்னாடி நிறுத்தி அவள் கண்ணில் அந்த சந்தோஷத்தை நான் பார்க்கணும்.
நான் தான் அனாதையாக வளர்ந்துட்டேன். ஆனால் என் பிள்ளைங்களுக்கு அப்பா, அம்மா, பாட்டி, தாத்தா, அத்தை, மாமா எல்லாரும் இருக்காங்க. என்ன சொல்லுங்களா? உங்களுக்கு எல்லாருமே இருந்தாலும் எனக்கு யாரும் இல்லைன்றது அப்பப்போ என் மனசை வருத்திக்கிட்டே தான் இருக்குது. மாசமாக இருக்கிறப்ப அம்மாலாம் கூட இருந்தாங்கன்னா பொண்ணுங்களை எப்படி பார்த்துப்பாங்க? என்னதான் எனக்கு இங்கே குறையே இல்லைனாலுமே அம்மா அப்பா இல்லைன்ற குறைய மனசில் இருக்க தான் செய்யுது. அம்மா மட்டும் கூட இருந்திருந்தா கவனிக்கிறதே வேறு மாதிரி தான் இருக்கும். என்னதான் இருந்தாலும் யார் பாசம் வச்சாலும் அம்மா பாசத்துக்கு ஈடாகாதில்ல.
எனக்கு தெரியும் தங்கம், நான் என்ன தான் உன்னை உள்ளங்கையில் வச்சு தாங்கினாலும் உனக்கு அம்மா இல்லைன்ற குறை இருக்கும்னு எனக்கு தெரியும்.
ம், நீங்கள் எப்போ வந்தீங்க?
ம், இப்போ தான் வந்தேன். நீ என்ன பண்ணிகிட்ருக்க? தனியாக ஏதோ பேசிகிட்ருக்க.
ம், சும்மா தான். என் பசங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன?
ஓ அப்படியா? ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க அம்மா கிட்ட அப்படி?
ம், அப்பா ஏன் இன்னைக்கு சீக்கிரமாக வரல, லேட்டாக வந்திருக்காங்க, அப்பா கிட்ட நம்ம பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க.
ஓ, எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டீங்க அப்படி தானே?
ஆமாம், அப்பா காணோம்ல.
இப்போ அப்பா வந்துட்டனே.
ம், ஏன் லேட்டு?
இல்லைம்மா, எனக்கு என்ன ஜாயினிங் கொடுக்கல. இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு போகிறல, ஃபர்தராக போய் கொஞ்சம் டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அப்புறம் என்னோடய ஒர்க்கும் ஒரு சில இதெல்லாம் பெண்டிங்கில் இருந்துச்சு, அதை முடிக்கிறதுக்காக போயிருந்தேன். அப்புறம் முக்கியமாக ஒருத்தவங்கள மீட் பண்ண போயிருந்தேன்.
அப்படி யாரை மீட் பண்ண போனீங்க?
அதெல்லாம் சீக்ரெட், என் தங்கத்துக்கு நாளைக்கு தெரியும். தங்கம் ஹாப்பியாக இருக்கியா?
எனக்கு என்ன குறை? சூப்பராக பார்த்துக்கிறீங்க. நான் ஹாப்பியாக தான் இருக்கேன்.
எப்போவுமே நீ சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை. என் தங்கம் எப்போவுமே இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
நீங்கள் இருக்கும்போது நான் சிரிச்சுக்கிட்டு தான் இருக்க போகிறேன். எனக்கு என்ன கவலை வரப்போகுது?
ம், என் தங்கம் நாளைக்கு இன்னும் சந்தோஷப்படுமே.
என்னன்னு தான் சொல்ல மாட்டீங்க.
அது சர்ப்ரைஸ்.
ம், போங்க.
தங்கம் தங்கம் தங்கம், I love யூன்னா.
பாரு, போலீஸ் வெக்கல படுறாரு.
திருப்பி சொல்லுடி, வெக்கப்படுறேன்னு கலாய்க்கிற.
I love you Hitler.
ம்ஹும்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மோ ஒண்ணு போதுமா? 100 சென்மோ வேணும், அத கேக்குற சாமிய. 100 சென்மோ நமக்கு போதுமா?
சீதா, எப்போவும் இதே போல் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், சரியா?
வேறு வரம் ஏதும் கேப்போமா?
நீங்கள் என் கூட இருக்கும்போது நான் எப்போவுமே சந்தோஷமாக தான் இருப்பேன்.
சாகாவரங்க போ அந்த சாமிய, அந்த சாமிய. காத்தாலஞ்சாலும் கடலாக நீ
உங்கள் மடியில் படுத்துக்கலாம்.
இதெல்லாம் என் தங்கம் என்கிட்ட கேட்கணுமா?
இருந்தாலும் ஆகாசமான போதிலும் என்ன ஒரு எடுத்த போதிலும் சேர்ந்தேதான் பொறக்கணும், இருக்கணும், கலக்கணும். உன்னை.